தலைப்பு செய்திகள்.
தமிழரசுக் கட்சியை உடைக்க சதி. அனுராதபுரம் நகரில் CCTV கேமராக்கள் செயலிழப்பு. புலமை பரிசில் பரீட்சை பாடசாலை வெட்டுப்புள்ளிகள் வெளியாகின. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. இனி விரிவான செய்திகள். தமிழரசுக் கட்சிக்கு எதிராக பல்வேறு சதி வலைகள் பின்னப்படுகின்றது. அதிலும் தமிழரசுக் கட்சியை எப்படியாவது சிதைக்க, அதை உடைத்து கட்சியை பிளவுபடுத்திவிட வேண்டும் என சிலர் செயற்படுகின்றனர் என தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத் தலைவருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், புதிய தமிழரசுக் கட்சி உருவாக்கம் குறித்து பேசப்படுகின்றது. உண்மையில் அப்படி கட்சிக்குள் இருப்பவர்கள் யாரும் கருதவில்லை. அப்படியான எண்ணங்கள் கூட அவர்களிடத்தே இல்லை. ஏனெனில் கட்சியில் பலருடன் இது தொடர்பில் பேசியிருந்த போது அவர்கள் அனைவரும் இதை மறுதளித்துள்ளனர். குறிப்பாக தமிழ் மக்களின் நீண்டகால பாரம்பரிய கட்சியாக இருக்கின்றது. இந்த தமிழரசுக் கட்சியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்ற விசமத்தனமான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. தமிழரசுக் கட்சியை பொறுத்தவரையில் கடந்த 75 வருட கால வரலாற்றில் சோரம் போகாத ஊழலில் ஈடுபடாத தமிழ் மக்களின் பாரம்பரிய கட்சியாக இந்த கட்சியே திகழ்ந்து வருகின்றது. இத்தகைய கட்சியை உடைக்க பலரும் பல சந்தர்ப்பங்களில் முயற்சி செய்திருந்தாலும் இது பலனளிக்காத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் ஜனநாயக தமிழரசு என்றும் புதிய தமிழரசு என்றும் புதிய புதிய பெயர்களை சொல்லிக் கொள்கின்றனர். அவ்வாறாக தமிழரசு கட்சியை உடைப்பவர்களுக்கு தமிழரசு என்ற சொல்லும் தேவைப்படுகின்றது ஆச்சரியமானது. ஆக மொத்தத்தில் தமிழரசை உடைக்கும் முயற்சி ஒருபோதும் நிறைவேறாது. ஆனால் தெற்கத்தைய சிங்கள நிகழ்ச்சி நிரலில் அடிப்படையில் உடைக்கும் முயற்சியை தொடர்ந்து செய்தாலும் இது பலனளிக்காது என்பதையும் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். மேலும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக நானும் பதில் செயலாளராக சுமந்திரனும் பதவிக்கு வருவதற்கு புதிதாக ஒன்றும் செய்யவில்லை. யாப்பில் குளறுபடி செய்து இந்த பதவிகளுக்கு வரவில்லை. எமது கட்சியின் யாப்பிற்கு அமையத்தான் இப்போது அந்த பதவிகளை எடுத்திருக்கின்றோம். இவ்வாறான நிலைமைகள் இருக்கத்தக்கதாக மக்கள் மத்தியில் பிழையான தகவல்களை பரப்பி விசமத்தனமான பிரச்சாரங்களை சிலர் மேற்கொள்கின்றனர். அதுவும் இப்போது தேர்தல் காலம் என்பதால் இன்னும் இன்னும் அதிகளவில் போலி பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்றனர். எனவே தமிழரசை பிளவுபடுத்தும் நோக்கில் முன்வைக்கப்படும் பொய் பிரச்சாரங்களை சரியான முறையில் எமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தமிழரசை இலக்கு வைத்து தமிழரசை உடைக்க முயற்சிகள் எடுத்தாலும் அதனூடான விமர்சனங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நாம் முன்னேறுவோம்.
மாற்றான சிந்தனையில் பொறுப்பான அணுகுமுறையை பின்பற்றி அநேகமாக எல்லா இடங்களிலும் சபைகளை கைப்பற்றுவோம். ஆனால் ஆட்சி அமைக்க தேவைப்படும் இடங்களில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் நகரத்தின் பாதுகாப்புக்காக பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி அமைப்பில் 47 கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தாலும் அவை அனைத்தும் தற்போது செயலிழந்துள்ளதாக பிரதேச மக்களும் அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக நகரில் இடம்பெறும் குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை கண்டறியும் வாய்ப்பும் இழக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2017ஆம் ஆண்டில் அனுராதபுரம், ஹபரண மற்றும் பொலனறுவை ஆகிய நகரங்களின் பாதுகாப்பிற்காக 7 மில்லியன் ரூபாய் செலவில் சிசிடிவி அமைப்புகளை நிறுவ வடமத்திய மாகாண சபை நடவடிக்கை எடுத்திருந்தது. அனுராதபுரம் நகரில் சிசிடிவி கேமரா அமைப்பை நிறுவுவதன் நோக்கம் நகரில் நிகழும் பல்வேறு குற்றங்கள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் போலீசாரின் விசாரணைகளுக்கு உதவுவதற்காகவே. எனினும் சிசிடிவி அமைப்பில் 47 கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தாலும் அவற்றில் எதுவும் தற்போது செயற்படவில்லை. சிசிடிவி அமைப்பை நிறுவிய தனியார் நிறுவனத்துடனான சேவை ஒப்பந்தம் கடந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் நிறைவடைந்தமையே இதற்கு காரணமாகும். அனுராதபுரம் நகரம் சுற்றுலா பயணிகளால் தொடர்ந்தும் பார்வையிடப்படும் நகரமாக இருப்பதால் அதன் பாதுகாப்பை உறுதி செய்வது அதிகாரிகளின் பொறுப்பாகும். இருப்பினும் சிசிடிவி கேமரா அமைப்பின் செயலிழப்பானது அனுராதபுரம் நகரின் பாதுகாப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பொதுமக்கள், சட்டத்தரணிகள் மற்றும் அதிகாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்ட 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் அடிப்படையில் இந்த வருடம் 6ஆம் தரத்திற்கான மாணவர்களை பாடசாலைகளில் இணைத்துக் கொள்வதற்கான வெட்டுப்புள்ளிகள் தற்போது வெளியாகியுள்ளன. மாணவர்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற பாடசாலைகளை இணையதளத்திற்கு பிரவேசித்து பார்வையிடலாம். 2024ஆம் ஆண்டு 5ஆம் தர புலமை பரிசின் பேறுகளின் அடிப்படையில் மாணவர்கள் தகுதி பெற்றிருப்பினும் இந்த வெட்டுப்புள்ளிகளின் அடிப்படையில் பாடசாலைகள் கிடைக்காத மற்றும் பிற நியாயமான காரணங்களுக்காக தங்களுக்கான பாடசாலையை மாற்ற விரும்பும் மாணவர்கள் எதிர்காலத்தில் இணைய வழி ஊடாக மாத்திரம் மேன்முறையீடு செய்ய முடியும். மேலும் மேன்முறையீடுகளை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு பின்னர் அறிவிக்கப்படும். அனைத்து மேன்முறையீடுகளும் இணையவழி ஊடாக மட்டுமே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு அனுப்பப்பட வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை நேற்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபையில் சமர்ப்பித்தார். பட்டலந்த அறிக்கையை கையாள்வது குறித்து ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை தீர்மானம் எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த அறிக்கையை சட்டமா அதிபருக்கு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகளை முன்மொழிய ஒரு விசேட குழுவை நியமிக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அறிக்கை தொடர்பாக 2 நாள் விவாதம் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்ய போர் நிறுத்த விவகாரத்தில் நல்ல முடிவு எட்டப்பட்டதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நன்றி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தீவிர முயற்சி மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகையில் வைத்து சந்தித்து பேசியுள்ளார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் ட்ரம்ப் எதிர்பார்த்த முடிவு எட்டப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் வெளிநாட்டு வெளியுறவு அமைச்சர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை பேச்சுவார்த்தை நடத்தினர். சுமார் 7 மணி நேரம் நடத்தப்பட்ட இந்த பேச்சுவார்த்தையில் முக்கியமான முடிவுகளும் மேற்கொள்ளப்பட்டன. ரஷ்யாவுடன் பரஸ்பர ஒப்பந்தத்தின் மூலம் 30 நாட்கள் போர் நிறுத்தம் மற்றும் அமைதி பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட வேண்டும். உக்ரைன் நாட்டு கைதிகள், பொதுமக்கள், குழந்தைகள் விடுவிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் எட்டப்பட்டன. பாகிஸ்தான் நாட்டின் இந்து மக்களினால் ஹோலி பண்டிகை கடும் பாதுகாப்புடன் கொண்டாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலங்களை பராமரிக்கும் EDPB எனும் அமைப்பின் சார்பில் நேற்று மாலை ஹோலி கொண்டாட நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஹோலி கொண்டாட்டங்களுக்கான லாகூரில் உள்ள கிருஷ்ணர் கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டதுடன் பாரம்பரிய உணவுகளும் இனிப்புகளும் விருந்தினருக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் எதிர்வரும் 28ஆம் திகதி நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவித்துள்ளார். அதன்படி சென்னை திருவான்மியூர் ராமச்சந்திரா கன்வென்ஷன் மையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: தமிழக வெற்றிக் கழக பொதுக்குழு கூட்டமானது மார்ச் மாதம் 28ஆம் திகதி வெள்ளிக்கிழமை அன்று காலை 9 மணிக்கு சென்னை திருவான்மியூர் ராமச்சந்திரா கன்வென்ஷன் மையத்தில் கழக விதிகளின்படி கழக தலைவர் தலைமையில் நடைபெறவுள்ளது. கழக பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் பொதுக்குழுவில் கலந்து கொள்வதற்கான அழைப்பு கடிதம் மின்னஞ்சல், வாட்ஸ்அப் மற்றும் தபால் வாயிலாக அனுப்பப்பட்டுள்ளன. பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் தங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள அழைப்பு கடிதம் மற்றும் தலைமை கழகத்தின் அடையாள அட்டை ஆகியவற்றுடன் வருகை தந்து இப்பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக் கொண்டுள்ளோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று. 1802 இலங்கையின் முதலாவது அரச வர்த்தமானி வெளியிடப்பட்டது. 1921 உதுமானிய பேரரசின் முன்னாள் பிரதமரும் ஆர்மீனிய இனப்படுகொலையின் சூத்திரதாரியுமான தலாத் பாசா பெர்லினில் ஆர்மீனியர் ஒருவரால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
1961 பெல்ஜியத்தில் விமானம் ஒன்று வீழ்ந்ததில் அதில் பயணம் செய்த அமெரிக்க பனிச்சறுக்கு விளையாட்டு வீரர்கள் உட்பட 73 பேர் கொல்லப்பட்டனர். 1995 இலங்கை கிரிக்கெட் அணியினர் முதல் தடவையாக வெளிநாடு ஒன்றில் தேர்வு துடுப்பாட்டத் தொடரை நியூசிலாந்துக்கு எதிராக விளையாடி வென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.